ஒண்ணுமே இல்லைங்க. நான் ஒரு வேஸ்ட் ஃபெலோ. ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க. அதான் இவ்வளோ விஷயம் படிக்கிறீங்க, தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அப்புறம் என்ன வேஸ்ட் ஃபெலோ? டி வேறயா? டி போடாத ஹக்கீமு. அது பாப்பாவோட காலு. யார் இது? இது மாதிரிலாம் பேசாதீங்க விக்னேஷ். கற்று வச்சுப்பேன் அவ்வளோதாங்க. ஏங்க நீங்கள் ஏதாவது ஒன்று படிச்சிருப்பீங்கல்ல, இதை படிச்சிருக்கேன், இங்கே ஒர்க் பண்ணுறேன், நான் இந்த ஊரில் இருக்கேன், அந்த மாதிரி கூட சொல்ல மாட்டீங்களா? ஆ சரி சரி கிருஷ்ணா. ஏகாதசி தான், அதுவும் வைகுண்ட ஏகாதசி, ரொம்ப விசேஷமான நாள். எங்களால் தான் கோயில் போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கும் சேர்த்து வேண்டிக்கோ. சரி சரி. ம் நான் பார்த்துக்கிறேன். பாய் பாய். ராம் பிரசாத் ஹாய்ங்க. நீங்கள் சென்னையாக இருந்தால் என்னங்க பண்ணுறது? நான் எத்தனை வாட்டிங்க சொல்லுவீங்க?
ஏய், அதையா எட்ட இப்போ
இங்கே எது எடுத்த? நான் எதையும் எடுக்கலையே. படு. என் மேலே படுத்தா தெரியும் லைவ்ல. அங்கே படு. அதனால அங்கே சாஞ்சி உட்காந்துட்டு போகிறேன். கால் வலிக்குது. சப்பலாங்கல் போட்டு உட்கார முடியல. கீழேனா போட்டுக்கிறேன் கால்.
சரிங்க உட்காரு.
இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. நீ உட்கார். ஃபேன் நீ உட்கார்றா.
உட்காரு.
ஃபேன்
பரவாயில்ல, பரவாயில்ல, நீங்க உட்காரு.
நீ உட்கார், ஃபேன் கிட்ட உட்கார். சொல்லுங்க கண்ணன். மணி ஹேண்ட்லிங் பொறுப்பு கொடுத்துருக்கான். ஓகே ஓகே கிருஷ்ணா, நீ பாரு, நான் ஒன்றும் சொல்லல. பாய். ஆ போலீஸ் ஐபிஎஸ் ட்ரைனிங் எடுத்துட்டு திருப்பி ஒன்றும் இல்லை அப்படின்றீங்க. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அது. ஐபிஎஸ்ஸு. ம் ஆல் the best.
எதுக்கு உங்களுக்கு ஆகாது?
அவங்களுக்கு எக்ஸாம், அதனால். ஏங்க விக்னேஷ், ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க முடியாதுங்க. மறுபடியும் மறுபடியும் எதேதோ பேசிகிட்டு இருக்கீங்க. என்ன பேண்டஸ் போட்டிருக்கேன்னா
அம்மா, அம்மா, இது ஒரு இது ஒரு இது ஒரு ஆஃப்.
நல்லா கேளு கிருஷ்ணா.
சரி சரி, அதெல்லாம் வேணாம், அப்படி வேண்டாம். அப்புறம் அம்மாவுக்கு சவுண்டு கேட்கும். ஏங்க எனக்கு உங்கள் நம்பர் வேணாம், ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? நார்மலாக ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு போங்க, அவ்வளோதான். சும்மா இதே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா டைம் அவுட் தான் கொடுக்கணும். செம்ம அழகு. Fresh days, thank you, welcome. ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் லைவுக்கு. ஸ்பேனர்லாம் வேணாங்க, பார்க்குறதே ரெண்டு பேர், அதுக்கு எதுக்கு ஸ்பேனர், நானே பார்த்துக்கிறேன். ஓகே, பாய் பாய் கிருஷ்ணா. கொஞ்சம் லைக்கை தட்டி விடுங்க, லைக் தட்டிட்டு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ட்ரெயின்லையா? புரியல. ட்ரெயின்லனா ட்ரெயினில் டியூட்டியா? ட்ரைனிங்க்கு நீங்கள் ஆசைப்பட்டு தானேங்க படிச்சீங்க, இதெல்லாம் இருக்கும்னு தெரியும்ல. ஆல்ரெடி ஸ்பேனரா? கிடையாதே. ஃப்ரெஷ் டேஸ்க்கு நான் ஸ்பேனர் கொடுத்ததே கிடையாது. வேறு லைவ்ல யாராவது கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
லா, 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 லா.